This video is sponsor is buymote E-Shopping. இதில் நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ். இதில் வந்து welcome கிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதில் வந்து 1000 ரூபாய்க்கு நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குது. அப்புறம் இதில் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே ஆன்லைன் பர்ச்சேஸாகவே பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதில் கிடைக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இதில் வந்து ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
நான் இந்த வீடியோவில் வந்து நமக்கு தேவையான எலுமிச்சை பழத்தோட நன்மைகள் பற்றி தான் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். இதில் எலுமிச்சையோட சத்து வந்து நிறையவே இருக்குது, மருத்துவ குணங்களும் அதிகமாகவே இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். எலுமிச்சை வந்து அஜீரணம், சுவாச கோளாறு, இரத்தப்போக்கு, அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு மருந்தாக அமைகிறது. இதய கோளாறு, அப்புறம் இது மாதிரி விஷயங்கள் நமக்கு வராமல் நெருங்காமல் தடுக்கிறதுக்கு பயன்படுது. இதை வீடியோவில் இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம இந்த வீடியோவில் எலுமிச்சை பழத்தோட பலன்களை பற்றி, மருத்துவ குணங்கள், நம்ம உடலுக்கு எப்படி ஆற்றலை கொடுக்கிறதுங்கிறத பற்றி தான் பேச போகிறோம், சொல்ல போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் வந்து இது வந்து எலுமிச்சை பழத்தில் வந்து சிட்ரஸ் பழம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து தேவக்கனி என்று அழைக்கப்படுகிறது. எலுமிச்சை பழத்தில் வந்து தாதுக்கள், வைட்டமின் சிக்கள், தாதுக்கள் நிறைய இருக்குது. மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதோட நன்மைகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து நம்ம உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் மற்றும் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு பயன்படுது. அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால் மற்றும் ரத்த அழுத்தத்தை குறைக்க பயன்படுது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு எலுமிச்சை பழத்தில் உள்ள சிட்ரிக் அமிலம் வந்து நமது இதயத்திற்கு நமது அரணாக பயன்படுகிறது. இதய பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த எலுமிச்சை பழம் வந்து அரணாக அமைகிறது. உடல் எடை குறைப்பதற்கு வந்து இந்த எலுமிச்சை பழம் வந்து அதிகமாக பயன்படுகிறது. இது வந்து மெட்டபாலிசத்தை கட்டுப்படுத்தி நமது உடல் எடை அதிகரிப்பதையும் கட்டுப்பாட்டில் வைத்து வைக்கிறது. உடல் எடை அதிகமாக நாம் சாப்பிடும் எலுமிச்சை பழத்தை உடலில் சேர்த்துக்கிட்டு சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து அதிகமாக சாப்பிட்ட திருப்தி வந்து கிடைக்குது. இதனால் நம்ம வந்து உடல் எடை குறைப்பதற்கு பயன்படுகிறது. இதனால் அதிகமாக சாப்பிடுவது தவிர்க்கப்படுகிறது. அதனால் நம்ம வந்து அதிகமாக சாப்பிடுவதை தடுத்து உடல் எடையை குறைப்பதற்கு மிகவும் உதவியாக உள்ளது. மேலும் இந்த எலுமிச்சை பழ ஜூஸை நம்ம தினமும் உணவில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு வந்து சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கிறதற்கு பயன்படுகிறது. சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்கிறது. அது மட்டும் இல்லை, இரத்த சோகையிலிருந்து பாதுகாக்கிறது. இதயத்திற்கு வந்து இந்த சிட்ரிக் அமிலத்தால் இதயத்தை வந்து பாதுகாப்பாக அரணாகவும் அமைகிறது இந்த எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழங்கள் வந்து அதிகமாக இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கு பயன்படுகிறது. அது மட்டும் இல்லை, செரிமானத்திற்கு அதிகமாகவும் பயன்படுகிறது. செரிமானத்துக்கு அதிகமாக பயன்படுத்துது. அது அப்புறம் மற்றும் இது வந்து நம்மளுக்கு உடல் எடை குறைவதற்கு அதிகமாகவே யூஸ் ஆகுது நமக்கு.